பச்சரிசி கொத்தமல்லி நாங்க கேட்கல. என்னப்பா இது?
ஐயாவே வாங்க, நம்ம வந்தா இதுதான் வாங்க.
ஐயா வாங்கய்யா, நம்ம ஊர் தான்,
அதே இல்பூடி தானே?
இழுப்ப வாங்க வாங்க.
அதே ஊர் தான்.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆஹா, ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. ஏ வச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. அண்டா குண்டா ஜாமா சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அப்பத்தா வட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுத்தான். அண்டா குண்டா ஜாமா சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அப்பத்தா வட்டு மூக்குத்திய பெங்களை வச்சுத்தான். நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம் போறோம். நாங்கள் எல்லாம் எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம். அதிரன் அதிரன் கைபேசி உலகம் விற்பனை மற்றும் பழுது நீக்கம் இருக்குமிடம் சிவகங்கை மற்றும் கீழ பூங்குடி. அதிரன் மொபைல் சார்பாக என் தம்பி ஐநூத்தி ஒன்று நன்கொடை வழங்கியிருக்கிறார். நன்றி அதிரன்.
சாப்பா சாப்பா சாச்சா.
எங்கடா நான் கட்டி காத்த என் பேரிச்சம்பள கம்பெனி இங்கே இருந்தாங்களே ஒரு அறுபது பேர், அறுபத்த பிள்ளையோ பொம்பளையாளெல்லாம் காணா இல்லை நொப்பம்.
ஆமாம், குழந்தையாவுக்கு ஐநூற்றி ஒன்று கொடுத்துட்டேன். அம்மா என்ன பண்ணுவ? சிவகங்கை நகைக்கடை ஊரா ஓதானே. வேற என்னைய கண்டு பேசுகிறான்டா கண்டாளி மையன். போறையா காசை வெட்டி போடுவா. ஒரே விபூதி தான். மூணு நாளைக்கு யூரின் போகாது, தலை அன்னத்துக்கு திரிவ. அவன் இருக்கிற எரிச்ச மசரில் சித்திர திருவிழா மாதிரி கூட்டம் இருந்துச்சாடா. இப்போ என்னடா சீனிக்கல் தட்டாங்க விளையாடுற மாதிரி ஆளாளுக்கு. அதை ரெண்டு பேர்த்த விட்டு போயிட்டாங்க. இடியப்பம்ட்டேன். அண்ணே நீங்களாவது விழா கமிட்டி இங்கன்னு வந்து உட்காருங்கப்பா. நான் கூட்டம் இல்லாமல் யாரை பிடிச்சிக்கிட்டு நடிக்கிறதுன்ட்டேன்.
என்ன என்ன
நான் இங்கே தூரத்தில் இருக்க பொம்பளை ஆளுகளா, ஏத்தாய் இங்கிட்டு வாங்க
ஏ தாய், ஏ தாய் வாங்க தாய்.
வாங்க. அது வராது. இந்த இங்கே பாயில் இருக்க ஆளுங்க கொடைக்கால டூர் வந்தீங்களாப்பா? எங்களை பார்த்தா உங்களுக்கு நக்கலாக தெரியுதா? அப்படியே டீ ஊற்றி கொடுக்கறது தான். இங்கே வாரு கேனில் தண்ணியே.
ஆ பிக்னிக்கு பிக்னிக்கு வந்த மாதிரி.
ஆஹா, வீட்டில் இருக்க அம்புட்டி அள்ளிட்டு வந்தீங்கடா ஐயா. அது எந்த ஊர்? அது விசிட்டிங் கார்டு வாங்கடா. அது பூரா நமக்கு சொந்தக்கார ஆளுகளாக தான் இருக்குங்க. இந்த அங்கிட்டு மூங்கிக்க மட்டும் உட்காந்துருக்க ஆளுங்க எந்த ஊர்ப்பா? ஐயா சேச்சி பிள்ளை அள்ளிட்டு வர முடியுமா எல்லாத்தையும்?
காசு கொடுங்க, நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போனாலும் ஏதாவது வேலை விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கலாமா இல்லைடா லூசா நீ?
கொடுத்த நெளிவும் ஒட்டிடுவேன் உன்னைய. ஒழுக்கமாக இரு, ஏற்கனவே எரிச்சமயிரா இருக்கு. எல்லாத்துக்கும் என்னைய பார்க்கும்போது ஏதோ வித நெல் பார்க்க வந்த ஆள் மாதிரியே தெரியும். எங்கள் அப்பா பேரு ஏலே, இது என்னடா எந்திரியம் படாம ஆடியலாஞ்சா உள்ளதே இங்கே இது பயந்து கிடக்குதுல. இவன் அவன் வேற இடி விழுகிறேன், நீ பியன் பியன்னு பெரிய தாலி சுசீலா மேயன் பியான் பியான்னு வாச்சே தெ தெடுத்துட்டாயிரம். ஐயா அந்த பாடி ஏதாவது செய்ய முடியுமா? எப்பாய் எரிச்சிரு, இல்லைன்னா என்ன எரிச்சிரு எரிச்சுப்பாயா? எங்க அப்பா பேரு அப்பா பேரு அப்பா பேரு அப்பா பேரு அப்பா பேரு சிவகங்கை மாவட்டமே அலறுதுடா.
என்னப்பு
அப்ப வைக்கல, இப்ப வைக்கிறான்டா. கூட்டம் இருக்கும்போது வைக்கல,
இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காப்புல.
இப்பதான் பிஸ்னிங்க கண்டுபிடிச்சிருக்கானா? டீ வந்தாத்தே வைப்பியாடா? வந்தான்டா ஓனர் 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 ஓனர்.
என்னது சரிதான்
இந்த மேடையில ரெட்ட முனி ஓட்டம் இருக்கடா. நல்லா இருந்தவன் கிளச்சிட்டானே.
கண்டுபிடி.
அப்பா பேரு நம்பிராஜன். எக்க வேணாம் பாய், பிள்ளை பயப்படுது.
பிள்ளைய பயப்படுது.
இருக்க கூட்டம் போயிடுச்சா நான் நக்கீர் தெரிய வேண்டாம். இதுதான் இதில் வச்சு தாண்டா கரை சேர்க்கணும். அந்த காரை அப்படி ஊட விட்டு திருப்ப முடியுமாப்பா? ஒரு நாலு சாலை அடிக்கலாமா? விதைக்கணும் காலையில். எங்க அம்மா பேரு சவுரி பேரு.
என்ன
என்னன்னு ஏட்டா கேட்கிற ஓன் தொண்டமை இருக்கு, அடமான வயசு. என்னப்பா என்னடா ஒரு பிள்ளைய பார்த்துச்சு எங்கள் அம்மா.
ஏன் அதுக்கப்புறம் இல்லையா இதுவன்
அதுக்கப்புறம் நூறு நாள் வேலைக்கு போயிடுச்சு பொத்து. ஒரு உள்ள பத்தாதுன்னு எங்கள் அப்பா அந்த வெறி கொண்ட அந்த ஓஸ் பைப்பு.
என்ன ஓடிட்டாரா?
அருள் நீ பேசவே வேணாமடா, நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போடா. என்ன பெரிய தாலி மதுரை முத்து ரோபோசங்கர் புலம் தள்ளிடுவேன் காமெடியில். ஏ நொப்பம் பேக்கும் ஏன் வாங்கி அவசாரி வாயாடா.
காலி.
சேப்பரியா இல்லையா? கோமியை வாங்கி தரேன் தலையில் தெளிச்சிட்டு போறியா? அது எவன் பொண்டாட்டியோ, அது பாவம் பயந்துக்கிட்டு நம்மளோட நடிச்சுக்கிட்டு இருக்கு பாவம் வயிற்று பொழப்புக்கா. இவன் பாரு சுண்ணத்து மாதிரி சுண்ணத்து பயலுக்கிட்டா கொடூரமா. கலை உனக்கு தாண்டா ஆமாம் உள் வாங்கிருச்சா பேப்ப கண்டங்கிறா. ரெண்டு பிள்ளையோட போதும்னு சொன்னிச்சு எங்க அம்மா. அடங்கொம்மா எங்க அம்மா. ஆனா எங்க அப்பா விடவே இல்லை. ஏலே ஏன்டா அதிர்ச்சி ஆறு மாதிரி கேட்குறேன். மூணாவது உள்ள முத்தாயம், அடுத்து ஒரு தாயம் நாத்தாயம், அஞ்சுன்னு போகாத ஆறு வந்துருச்சு, ஏழு உள்ளே பத்துட்டாங்க. வேலையே அதுதான். தனி பேங்க் வச்சு நடத்தியிருக்கார். அனைத்து இந்திய பிள்ளை பெக்கு நிலையம் நக்கு ஏலே தூங்குண்டு கண்ட்ரோல். இந்த மாதிரி இடியப்பா அவங்கள வேணா விட்டுட்டு போயிட்டாங்க நாலு பேர்த்த, குறைய கெடுத்துட்டு வாங்கடான்னு. எட்டாவது பிள்ளைக்கு எங்கள் அப்பா எட்டி பார்த்தாரு.
சரி,
எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை அரைஞ்சு விரட்டி விட்டுருச்சு.
ஏன்?
அதுக்கு மேலே கர்ப்பப்பையில் இடம் இல்லை.
ஐயோ,
திருப்பி எங்கள் அம்மா சொன்னிச்சு, சிவகங்கை ஜவுளி கடை கட்டப்பையருக்கு ஏதாவது செஞ்சுட்டு போனார்.
கட்டப்பையில
கட்டப்பையும் கொண்டு போனார் எங்கள் அப்பா. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. காரணம் விதி விதி பேக்குதி.
ஆடாடா.
கல்யாணம் ஆகலை. உங்களுக்கு சிரிப்பா இருக்கா? சேப்பரியாவை பற்றியும் கல்யாணம் பண்ணமா? ஏன்டா அது இருபத்தோரு வருஷமாக ஒவ்வொரு டான்ஸாக கொண்டு வச்சிருந்தா களிசேரி வயக்காட்டில் கெடாமத்திருப்பேன். நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா மண்ணவாரி தூத்துறியே. ஆனால் அளவு உள்ள ஒரு தேவதை இங்கே உள்ள சுறாவதையா இருக்கும்ட்டாங்க. என் வருங்கால மனைவியை நான் இன்னும் பார்த்தது கூட கிடையாது. ஆதினமிளக ஐயனாரே உன் கண்டு கலங்குதுடா, அரும்பு குறையக்கூடாது. பதினெட்டாம் படி கருப்பு காளிமுனி ஐயா, எனக்கு வர்ற மனைவி அடுத்த வருஷம் உன் குதிரை காலை பிடிச்சி தூக்கிட்டு வரும். பொம்பளையால் ஏத்தா சிரிக்கிற. எனக்கு கல்யாணம் ஆகிறது உங்களுக்கு சிரிப்பு சிரிப்பாக இருக்கா? அவன் வேதனை அவனுக்கு தான் தெரியும். என் மனைவியை நாளையிலேருந்து நான் சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் நீர்மலைக்கு போவேன், இல்லை மாலை மாற்ற போவேன்.
என் தேவதை வர்றா, அந்த பிள்ளைய நீ தான் கட்ட போற பாரு. புள்ளருக்க புகையில கன்னி வந்தன் கவலடி அன்னக்கிளியே உன்னை தேடுது. ஆறு மாசம் ஒரு வருஷம் அவரம் பூமி வாடுது. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
டையும் டையும்
தொய்யா டொய்யா அவன் கண்ணு ரெண்டும் என்ன மைக்கும் தௌசண்ட் வாட்ஸ் பவரு. கருப்பு.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. டையும் டையும்.
இப்படி ஒரு தொண்டையை சிவகங்கை மாவட்டத்திலே நான் கேட்கலையாடா. பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட களத்தை நீட்டிக்கணும்.
ஒன்று ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
காயா இல்ல பழமா நான் தொட்டும் பார்க்கட்டுமா?
நல்லா நீ தொட்டு நான் தட்டி பார்க்கட்டுமா?
ஒரு தேவதை வந் ஆடாதாயிரியெல்லாம்
என்னை தேடியே.
டோட்டல் சிவகங்கை மாவட்டத்திலே தப்பு நடந்து வச்சாடா.
அதுதான் நடந்து போச்சே.
என்னடா பொம்பளை வரும்னு பார்த்தா என்னமோ பாடியை தூக்கிட்டு வந்து வச்சுருக்காங்க, கேஸு கப்பி ஆயிராம. எங்கள் அப்பா சொன்ன இந்த தேவதை நீங்கள் தானா?
நீங்க ஐயா யாருங்க? ஆட்டுக்குட்டி வாங்க வந்தவரா?
இல்லை, கிடாய் காய் அடிக்கிறாய் காய் அடிக்கிறாய்.
கடாய் காயடி இங்க கடாய்க்கு காய அடிச்சாச்சுங்க ஐயா.
இல்லை, நாடகத்தை நிறுத்தி போடாதாப்பா, காலையில் டியூ கட்டணும்டா. ஏ
யார்கிட்ட அடி வாங்க போறியோ நீ?
ஏற்கனவே ஒருத்தனை போட்ட ஓடு வாழ்க்கையில் மறக்க மாட்டேன்.
பேசாம உக்காந்துரு.
ஆனால் ஒருத்தன் இதுலேருந்துலாம் ஜம்ப் பண்ணி போய் எத்தனையா பாடுறான், அவன் தான்டா டிரைவர், அவனை தாண்டா அவன். வீடியோ ஃபுட்டேஜ் இருக்காப்பா, நாளை கண்டென்ட்டே அதான். டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப் இலுப்பகுடி. என்னை கட்டிக்கிறீங்களா?
ஐயா நீங்க யாருங்க ஐயா?
இது என்ன மசுறு, சார பாம்பு கருவலுக்குள்ள படுத்து கிடந்த மாதிரி.
கூந்தல் கருப்பு.
ஆஹா
ஆஹா.
கல் நான் கட்டி பிடிக்க கட்டி பிடிக்க ஆம்பளைக்கு பூரா பொண்டாட்டி நினப்பு போகணும். நீ இதை வச்சுக்கிட்டு ஒரு அறுபது ரூபா விடு, கலை உனக்கு வெட்டி இருமடா கருவலோட. இந்த பேக்கு
கொஞ்ச நேரம் பத்திக்கிட்டு
தேவதையே, இழுப்பகுடியில் அடுத்த வருஷம் நம்ம குதிரை தூக்கணும். ஓ மண்டையை குதிரை பக்கத்தில் போக போக எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நான் உன்னைய விட்டு போக மாட்டேன் தங்கம்.
உங்களை எனக்கு பிடிக்கல பிடிக்கல.
ஏன்டா தங்கம் பிடிக்கல?
ஐயோ தொடாதீங்களே, நீங்க தொடும்போது எனக்கு நெறிஞ்சு முள்ளா குத்துதே.
நெறிஞ்ச முள்ளா குத்தத்தானே செய்யும். உன் அழகுக்கு நான் மாப்பிள்ளையாடா? உன்னை கொண்டு போனா சிவகங்கை சந்தை கடையில் கிளுகிழப்பு வச்சு பொழத்துக்கிருவேன். ஏன்னா தம்பி செரு பிஞ்சு போங்க, அண்ணி மயிரை பிடுங்கணும். வர்ற ஆவணி கடைசியில் நம்ம கல்யாணம், சுடுகாட்டில் முதல் இரவு.
நோ.
அனிமுன்னு வந்து உன் இதில் போகிறேன். இந்த பொம்பளை ஆளுக்கெல்லாம் எதுக்கு தான் அப்படி சிரிக்கிறீ? என் பொண்டாட்டி உங்களுக்கு என்ன? அவன் என் பொண்டாட்டி அவனுக்கு தான் தெரியும். இதை வச்சிருந்தாத்தான் கரண்ட் புல்லு குறிக்க கூட வரமாட்டேன்.
யாருக்கு யார் பொண்டாட்டி? இப்ப நான் உனக்கு வாக்கப்பட்டு வந்துட்டனாக்கும் உனக்கு பொண்டாட்டிட்டு வேற பொண்டாட்டி. ஓ முகரைக்கு நான் கேக்குதா? உனக்கு பொண்டாட்டி வேற புண்டாட்டி. ஆமா ஆமா, இடிச்சு புடுங்காது நாளைக்கு.
அட எக்கோ போடாதடா, ஏற்கனவே அவனுக்கு மொட்டை நாக்கு.
ஐயோ கருமம். என் அளவுக்கு நீ ஒரு புருஷனா?
யாருக்கு?
மூஞ்சிய பாரு, நல்லா கருவாடு தூக்கம் இந்த பூனை ஆட்டம் பார்த்துக்கிட்டு எனக்கு மாப்பிள்ளை யார் சொல்லணும்?
ஆ ஏ பேப்பை மேனே, அதை நான் சொல்லணும்டா.
ஆமா, இடிச்சு புடுங்காது. நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு திருமணம் முடிஞ்சு போனால் சிவகங்கையில எல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்லுவாங்க?
ஆமாம், பூரா கடை அடைச்சிட்டு தீ குளிச்சிருவாங்க.
இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பைய கையில புடிச்சு கொடுத்துட்டான்.
நான் குரங்கா அது கிளியா மயிறு.
நல்லா மூஞ்சிய பாரு உன் கண்ணாடியில.
ஏ உண்மையை தான் சொல்லுது அந்த புள்ள.
ஆ நீங்க சொல்லுங்க மச்சான், வழக்கம் பண்ண மச்சான்.
ஓ முகரைக்கு உனக்கு ஃபீலிங் அது. சரித்தேன்
உனக்கு ஒரு தூக்கம் இல்ல.
ஆத்தா, இந்த பணம் கோந்தைய மூடு. இது வேற கரையா அரைச்சது, என்னமோ தந்தூரி சிக்கனை சுற்றி வாட்டி வச்சதுமா.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா.
அம்மா
கொசுவத்திய போகிறது
அச்சா அச்சா பொச்ச கிளி.
ஏய் பச்சை கிளி.
கொஞ்சம் உள்ளவா, மொத்தமாக கழிச்சிறேன். ஜெயா
அது யாரு செய்யா?
ஜெயா,
என்னது உங்க ஆளா? ஐயோ அவங்க ஆளுங்கிறாங்க.
நீ எனக்கு இளையதாரம். இளையதாரத்தை எங்கள் சிவகங்கை மாவட்ட பொம்பளைய பூரா சொல்லும், இளையவடியா இளையவடியான்.
ஐநூத்தி ஒரு இருக்காரு.
நீ எனக்கு இளையவடியா, இதுதான் உங்க அக்கா செம்மண்ணு தேவடியா.
அடி செம்மண்ணு தேவடியா.
அதான் உள்ள நிறைய குமிச்சு வச்சிருக்காங்களோ, எனக்கு தெரியும் அப்பவே.
பூரா செம்ம பூரா செம்மண்ணா இருக்கிறதாவது செம்மண்ணு தேவடியான்றியான்.
நீ ஏன் எதையோ வாயில வச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க?
சீமக்கருவிலையா இருந்தால் சீமக்கருவில தேவடியாண்டியான். வேப்ப மரத்தை பார்த்தா வேப்ப மரத்தை தேவடியாண்டியான். பஸ் ஸ்டாண்டை பார்த்தா பஸ் ஸ்டாண்ட் தேவடியாண்டியான்.
உன்னை இவ்வளோ பேசுறாரு, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லை?
எனக்கு வெக்கமான ரோசம்லாம் உதுத்து இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு.
அதெல்லாம் இருந்தா நீ ஏன்டி அடுத்த புருஷனை பிடிக்க போற?
ஏய் சண்டை விடாதே, சொந்தக்கார ஊர்.
ஏன்னா இப்ப எந்த தண்ணி வந்தா என்ன கொல்ல போறானே, என்ன கொல்ல போறானே.
ஓ ரேஞ்சுக்கெல்லாம் இவர் மாதிரி புருஷன் தான் செட் ஆகு. ஏன் புருஷனை எதுக்கு நீ பாக்குற? அது ஏன் புருஷன்டி, ஏன்
ஆமா
ஆமலு
புருஷன், ஏன் புருஷன், ஏன் புருஷன், ஏன் புருஷன்,
ஆமா ஆமா, வத்துக்கா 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 வத்துக்கடி உன் புருஷனே.
ஏன் புருஷன் தான்.
உனக்கு மட்டும்தான் அப்பு வைப்பானா? என்ன ஓம் புருஷன், என்ன மைய வச்ச மருந்து வச்ச என்ன என்ன மரியாதை கொடுக்குறவ?
என்னடி பேசுற? ஏய் தேவலாம் பேசுற சக்கராத்தி, உனக்கு அப்படிதான் மரியாதை பாத்துக்க. ஆ இவன் பெரிய உலக அழகி.
ஏய் அவளை கொல்ல போற பண்ணி
ஏழைய கடிக்கு பைய கடிக்க
கொல்ல போற பண்ணி.
ஓ இத கடிச்சியா வேற?
இல்ல என்னையத்தான் மட்டும் உழுக்குற.
ஓ இத உழுக்குனியா வேற?
இவன் என்ன மைய வச்சாலும் மருந்த வச்சாலும் அத கொல்லையா
ஓடி லம்பாடி முட்டை முகரே பாரு முகரே.
ஓடி நீ தாண்டி நம்பாடி மண்டேன்.
யார வந்து லம்பாடி மண்டை? அது மண்டை இல்லடி முண்டை. ஐயோ கருப்பத்தை, இது என்ன வெயிலுக்கு வந்த வேலை கட்டி மாதிரியே இருக்கு.
மானம் போகுது.
ஏழே ஏ கள்ளிச்சேரி கண்ண மேலே மானத்தை பத்தி நீ என்னடா பேசுற?
அது மண்டை மசுரை பத்தியா?
ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
பெரிய நீ உத்தம புத்தினி.
நீ உத்தம பத்து, நீ நீ நான் பத்து, நீ நீ குத்து, நீ வாயில வச்சு குத்து, வாயில ஓ வாயில துணியை வச்சு அமுக்குவேன்.
போடி பொத்துனி நீ முத உன்னை வாயில வச்சு குத்து வேண்டி. போடி சக்கராத்தி முண்டை முகரே பாரு முகரே.
இந்த வந்துட்டு அந்த
நீ என்னத்தா இப்படி சிரிக்கிற? பச்சை கலை கிளி, சீ பச்சை கிளி.
எப்ப இந்த விழா கமிட்டி வாங்கப்பா, என்னை கொன்றுவேன்.
பாரு அந்த அக்கா உன்னை கேட்கறதுக்கு அது எப்படி சிரிக்குது பாரு, கேட்க கேட்கன்னு.
விழா கமிட்டி வாங்க, கொலக்கத்துல உள்ள போயிடுவீங்க. இவன் என்னை எப்படி கொன்றுவேன். இவன் என்ன மைய வச்சாலும் அப்படி நீங்களாம் புரிஞ்சுங்களா? போய் பணமரத்துல ஏறுடி.
ஓ புருஷனுக்கா நான் ஆசைப்பட்டேன், ஏன் புருஷன் தாண்டி நீ ஆசைப்பட்ட?
யார் ஏன் நீ என் காலை என் காலை தான் கொருவாடி.
பாரு செவத்தவன் போய் சொ
அத்தாச்சி கொட்டை தெரியுது பாருங்கோ.
அது கொட்டை இல்லப்பா, கேர் பண்ணு.
ஏழை அருள் அவதாரிப்பாரு.
ஏண்டி நீ உண்மையான பொம்பளை தானா? நீ எப்படி அந்த ஆளுக்குள்ளது உனக்கிட்ட வந்துச்சு?
வா பாரு, வாடி பாருடி.
கடிச்சு எடுத்து உள்ள வச்சுட்டியாடி?
ஒட்ட வந்தா வந்து
எனக்கு தெரியும்டி நீ ஒரே சூப்பா.
உனக்கு கரு
யாரு தெய்வமே நீ? எங்க இருந்த அப்படின்னாலா?
கருப்பளிக்கல சிகப்பு அளிக்கிறான்.
ஏய் ஏய் இதை முத மூடு.
கரு
அவர் பாட்டுக்கு ஒரு மார்க்க மார்க்க பறந்துட போறாரு, மூடி சொல்லாத.
கருப்பு அளிக்கிற சிகப்பு அளிக்கிறான். உனக்கு ஓசு வேலை செய்தா? எப்பா உனக்கு ஓசு வேலை செய்தா?
தங்கச்சி சிங்கரா கடிச்சரா கரா கடி சிங்கரா கடிச்சரா.
அம்மா வந்தேனே மாமன் ஜிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு ஜிஞ்சி ஜிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு ஜிஞ்சி நாக்கடு ஜிஞ்சினா முத்து முத்தா வச்சது போல பல்வரி தொட்டு போட்டா பெண்ண சுட்டது ஏயா என் மனசு தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா
சிஞ்சினா கடு சிஞ்சினா பச்சரிசி பல்வரிசே பெண்ணரசி என் மனசே கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்முன்னு போத்து குழங்கும் என் ரோசா. ஆடும் குயிலே விளையாடும் மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடும் மயிலே உன்னை எண்ணி
கன்னிமனோ
ஓடுது பாரு தேசமெங்கும்
ஏழேழும் குயிலே இளமனவையிலே அன்னமே ஒயிலே பாடாத வழக்குறு தேயமானே
ஆடோளம் பாடும் அண்ணமே பாடாத வாழ வந்தன மாமன் தானே. உங்களைத்தான் கண்டு புட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசமுங்கும்.
உங்களை தான் கண்டுபுட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும்.
ஊரென்ன உலகம் என்ன போது நான் உன்னை சேர்ந்தா சேரும் எப்போது.
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது.
நான் உன்னை சேர்ந்தா சேரும். காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு தாளம் இருக்கு ஒரு யோகம் இருக்கு. தொட்டகர விட்டகர ஒன்னில ஒன்னா சேர்ந்திருச்சு. ஏழேளம் ஏழேளம் ஏழேளம்
ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே
வாடாத வாழக்குரத்தே வந்தனே மாமன் தானே.
என் மாடு சிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு சிஞ்சி நாக்கடு சிஞ்சினா சிஞ்சி நாக்கடு சினக்கு நாக்கடு சிஞ்சி.
திஞ்சு நக்கடி தினுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி திஞ்சு.
இவ யாருன்னு குளுக்கவே தெரியல. இவ யாருன்னு மங்களகரமா என்னைக்கு நினைச்சிருக்கணும்.
அதே உன் நாத்துனா
யாருங்க இவங்க?
உன் நாத்துனா
எப்படி நாத்தனாவாகும்?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
நான் ஏத்துக்க மாட்டேன்.
ஏன் நீங்க ஏத்துக்கலைன்னா நாங்க ஏத்துவோம்.
என்னத்தை ஏத்துனாரு? என்னத்த
அவர் ஏத்துக்கிட்டேன்.
அண்ணே இந்த பிள்ளை எதை பார்த்துன்னா ஆசை வச்சிய?
இத பார்த்துட்டேன், புடவை பார்த்து.
அது முத உன்ட்ட இருக்கா?
ஏன் விடுத்தா தங்கச்சி விரட்டிடு, ஒரே விரட்டா பள்ளிக்கூடம் விட்டாங்க.
அண்ணே பரவ வேண்டுமா? ஆளோளம். அண்ணே அண்ணே இந்த பிள்ளை சரியில்லை.
ஆலோலமே டக்கு.
இங்கே வேறு ஆதினைமலை
ஆடி அவுசாரி முண்டை என்னடி இது?
இது ஒட்டு பசுடா.
ஆதினைமலை ஐயனாருக்கு என் பொண்டாட்டி முடி இறக்கிட்டா. வாடி சந்திரன் ஜெயிக்க சாத்திரத்தம் கொட்ட போவோம்.
ஏண்டி இந்த ஒட்டு முடியை வச்சுதான் புழுக்கு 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 நாட்டினியா?
இங்க வா, ஓ முடிய பிடிச்சி.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம் சோ ஆலோலமே ஆலோலம். லா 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 லா.
ஏய் வெதறதில்ல.
தலையில
சோ இது வேற ஐயனார் வேற.
அங்கே அடிக்காத ராசா, கொஞ்சம் கீழே குடிச்சு அடிச்சுக்கதான்.
அண்ணா ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று பற வரட்டுமா?
சோ ஆமாத்தான்.
ஆலோலம் சோ.
இந்த நாரதர் வர்றாரு, அவருக்கு அடிச்சு விடு.